මේ හර්තාල් ව්‍යාපාරය අසාර්ථකයි කියලා කවුරු හරි කියනවා නම් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි මතක තියාගන්න ඕනේ.
இந்த ஹர்த்தால் தோல்வியடைந்துள்ளது என்று எவராவது கூறுவார்களாயின் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இலங்கை தமிழரசு கட்சிதான் இந்த ஹர்த்தாலை ஏற்பாடு செய்தது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நூறு வீதமான வர்த்தக நிலையங்கள் மூடப்படவில்லை என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அறுபது தொடக்கம் எழுபது வீதமான வர்த்தக நிலையங்கள் மதியம் பன்னிரண்டு மணி வரை மூடப்பட்டிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சி ஒரு தனி கட்சியாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அறுபது வீதத்திற்கும் அதிகமான பகுதிகளில் எங்களுடைய கோரிக்கைகளுக்கு அமைய வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன.
සියයට හැටකට වඩා ප්‍රදේශයක් අපේ ඉල්ලීම පරිදි කඩවහලා තිබුණා.
அன்புக்குரிய தமிழ் சமூகம் ஒரு அழகான முறையில் இந்த ஹர்த்தாலை தோல்வி அடைய செய்துள்ளது. இதுக்கு நன்று நல்ல ஒரு உதாரணமாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள், அவர் யாழில் தோல்வியுற்று வவுனியா போனார். வவுனியாவில் என்ன நடந்தது? வவுனியாவில் மூக்கை உடைத்து கொண்டு வந்தார். இலங்கை தமிழரசு கட்சி இந்த ஹர்த்தாலை ஒழுங்குபடுத்துகின்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் ஒரு பத்து மணியுடன் அந்த ஹர்த்தாலை முடித்துக் கொள்கிறார். யாழ் மாநகர சபை முதல்வரும் மட்டக்களப்பு மாநகர சபை உறுப்பு முதல்வரும் நடந்து கொண்ட ஒரு கேவலமான நிலையை நாங்கள் காண முடியுமா உள்ளது. தமது அதிகாரத்தில் உள்ள கடைகளை பலவந்தமாக மூடச் சொன்னார்கள். மக்கள் மிக தெளிவாக புத்தியோடு செயற்பட்டார்கள். தெளிவாக இந்த தமிழரசு கட்சியை புறக்கணித்தார்கள். முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் காங்கிரஸை புறக்கணித்தார்கள்.
இதேவேளை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஹர்த்தால் தொடர்பில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற மக்களை இன்றைக்கு வேறு திசையில் திசை திருப்புவதற்கான கேடுகட்ட வேளையில் இன்றைக்கு இந்த சுமா போன்ற நபர்கள் இன்றைக்கு பார்த்து சொல்லுகிறேன், தான் தான் தமிழ் மக்களுடைய விமோசகர் என்று. தமிழ் மக்கள் நீ விமோசகர் கிடையாது. தமிழ் மக்கள் கடந்த தேர்தலிலும் உங்களை விரட்டி அடித்து விட்டார்கள். அதனால் இன்றைக்கு இவ்வாறு தோல்வி அடைந்திருக்கின்ற நீங்கள் எப்படியாவது அடுத்த மாகாண சபைக்கு செல்லலாமா என்று நினைத்து கொண்டு கனவு கண்டு அந்த கனவை நனவாக்குவதற்காக இன்றைக்கு உங்களால் முன்னெடுக்கப்பட்ட ஹர்த்தால் என்பது உங்களுடைய மாகாண சபை கனவையும் கழுவி கொண்டு சென்று விட்டது என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள வேண்டும்.